இன்ஜின் காம்போனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமான மாலே இன்ஜின் காம்போனன்ட்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு உடனடியாக ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தங்கும் இடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உணவும் இலவசமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்து முடித்தவங்களாம் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது, அதாவது டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஃபியூச்சரில் உங்களுக்கு சம்பள உயர்வு இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேப்ஸ் அப்ரெண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர். இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சி பண்ண முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தோட பேரை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. என்ன கல்வி தகுதி உடைய இந்த வேலைக்கு தேவைப்படுது, எவ்வளோ டேக் ஹோம் சேலரி இருக்கும், இவங்க கொடுத்துருக்கக்கூடிய பெனிஃபிட்லாம் உண்மையா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.